ஹலோ ஆல், நமஸ்கார். இன்னைக்கு ஸ்டோரி டைமில் நம்ம பார்க்குறது ஒழுக்கம் சம்பந்தமான கதையும் அதுக்கு சம்பந்தமான விஷயங்களும் தான். ஒரு கமெண்ட் வந்து இதுக்கு முன்னாடி இருந்த ஒரு வீடியோலேயே இருந்தது. ஒரு பேரண்ட்டுன்னு நினைக்கிறேன். என்னுடைய குழந்தைகள் வந்து டிசிப்ளினாக வளரணும்னு நான் ஆசைப்படுறேன், அப்போ அதுக்கு ஒரு பேரண்ட்டாக நான் அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிருந்தார். நம்ம எல்லாருமே நம்ம குழந்தைங்க டிசிப்ளினோட வளரணும்னு தான் ஆசைப்படுவோம். ஆனால் நம்ம நம்ம சின்ன வயசில் டிசிப்ளினோட தான் வளர்ந்துருப்போம். நம்ம நம்ம வீட்லேயும் நம்ம டிசிப்ளினோட தான் இருந்திருப்போம். ஆனால் சில வீடுகளில் குழந்தைகள் ரொம்ப அன்ரூலியாக இருக்கும். அது கார்ட்டூன்லாம் பார்க்குற இன்ஃப்ளூயன்ஸா இல்லை அதோட ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளா மற்ற சோஷியல் சர்க்கிள் இன்ஃப்ளூயன்ஸாக நமக்கு தெரியாது. இது எல்லாமாவும் இருக்கலாம், இல்லை இது எதுவுமே இல்லாமையும் கூட இருக்கலாம். ஆனால் இதை நம்ம வழிக்கு எப்படி கொண்டு வருது அப்படின்னா, ஃபேமிலி அப்படிங்கிற ஒரு நம்மளுடைய கான்செப்டை, நம்ம வெரி ஓன் இண்டியன் கான்செப்டை அந்த குழந்தைகளுக்கு ஆழமாக புரிய வைக்கிறது மூலமாக நம்ம கொண்டு வர முடியும். ரொம்ப பெரிய பணக்கார வீடுகளில் மட்டும்தான் குடும்பம், குடும்பம் கௌரவம், இல்லைன்னா ஃபேமிலி எத்திக்ஸ் அந்த மாதிரிலாம் இருக்குன்னா அப்படி கிடையாது. ஒரு ஒரு வீட்டுக்குமே உண்டு அது. அந்த குடும்பத்துக்குன்னு ஒரு ஃபேமிலி எத்திக்ஸ் எல்லா குடும்பங்களுக்கும் இருக்கும். இப்போது நம்ம குடும்பத்து குழந்தை இப்படி தான் இருக்கணும். ஏன்னா you belong to so-and-so's daughter, you belong to so-and-so's mother, so-and-so's daughter, so-and-so's granddaughter, grandson, son அப்படிங்கிறத அந்த குழந்தைகளுக்கு புரிய வைக்கணும். இப்படி ஒரு அப்பா அம்மாவுக்கும் ஒரு தாத்தா பாட்டிக்கும் நம்ம அந்த வீட்டில் நம்ம குழந்தையா பிறந்திருக்கிறதுனால நம்மளுக்கு அதிகப்படியான ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் இருக்குது நம்மளை கேரி பண்ணுற விதத்தில் அப்படிங்கிறத நம்ம புரிய வைக்கணும். அப்போ நான் ஒன்றும் அவ்வளோ சம்பாதிக்கலையே, நான் ஒன்றும் அப்படி ஓஹோன்னு வாழ்க்கையில் ஜெயிச்சு வந்துடலையே, நான் ஒரு சாதாரண மனுஷன் தானே, அப்போ நான் எப்படி அதை பண்ண வைக்க முடியும் அப்படின்னா, நம்ம மனுஷனாக இருந்தாலே அதை பண்ண வைக்க முடியும். மிருகத்தனமாக வீட்டில் ரொம்ப அரகண்ட்டாக பிஹேவ் பண்ணி எப்போ பார்த்தாலும் வீட்டில் பிரச்சனை பண்ணி அந்த மாதிரி இருக்கிற குடும்பங்களில் மட்டும்தான் இது சாத்தியம் கிடையாது. ஏன்னா அந்த குழந்தை ராங்கான விஷயத்தை பார்க்குறது, அங்கே ஃபேமிலி வேல்யூ அது பார்க்கல. ஆனால் மற்ற எல்லா வீடுகள்லையுமே இது பாசிபிள் தான். இப்போ நான்லாம் குழந்தையா இருக்கும்போது எங்கள் அம்மா கேட்பாங்க, நம்பாத்துல பிறந்துட்டு உனக்கு எப்படி இப்படி ஒரு புத்தி வந்தது அப்படின்னு. அப்போது எனக்கு தோணும், இந்த ஆற்றுல நம்ம பிறந்ததுனாலேயே நல்ல புத்தியோடு தான் இருக்கணும் அப்படின்னு. எங்கள் அம்மா அடிக்கடி திட்டுற வார்த்தை தான், நம்ம ஆற்றுல பிறந்து உனக்கு எப்படி இந்த புத்தி வந்தது அப்படின்னு. என் தம்பி யாராக இருந்தாலும் அது ஒரு ஸ்டாண்டர்ட் வேர்ட். ஸோ அந்த அப்படியான ஒரு சூழ்நிலை வீட்டில் அமைஞ்சதுன்னாக்கா குழந்தைகள் பொறுப்போடு இருக்கும் அப்படிங்கிறது என்னுடைய எண்ணம். ராமு சோமுன்னு 2 பேர். ராமு வீடு ஏழையான வீடு, சோமு வீடு ராமு வீடை விட கொஞ்சம் பணக்காரத்தனமான வீடு. மிச்சம் இருந்தால் சாப்பிடுவாங்க நைட்டுக்கு, இல்லைன்னா முக்கால்வாசி நேரம் நைட்டுக்கு சாப்பிட்றதுக்கு பெருசாக இல்லாத வீடு ராமு வீடு. அப்போது தன் கையில் இருக்கிறத எப்படி வேணால் செலவழிச்சுட்டு, தன் கையில் இருக்கிறத எப்படி வேணால் வீசி எறிஞ்சு வாழ்க்கையை ரொம்ப அனுபவிக்கிறதா நினச்சி ஊதாரித்தனமாக வளர்ந்துட்டு இருந்தான் சோமு. அது அவ பேரண்ட்ஸுக்கு என் குழந்தைய நான் எப்படி வளர்க்குறேன் பத்தியா அப்படின்னு பெருமையாக காமிச்சிக்கிறதுக்காகவே அந்த குழந்தைய இன்னும் கெடுத்துட்டு இருந்தாங்க. முக்கால்வாசி குழந்தைகள் கெட்டு போகிறதுக்கு காரணமே அவங்க பேரண்ட்ஸ் தானே. ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். ஒரு பையன் வந்து 10th டோட்டலாக காப்பி அடிச்சிட்டான். ஸோ டீச்சர் பிரின்ஸிபல் என்கிட்ட கூட்டின்னு வந்துட்டா. எப்படா காப்பி அடிச்ச, எப்படா உனக்கு மனசு வந்தது, படிக்கலைன்னா படிக்கலன்னு சொல்லு, 2 பீரியட் கடன் வாங்கிக்கோ, படிச்சுட்டு அதுக்கப்புறம் எழுதேன்டா டெஸ்ட்டை, எப்படா நீ காப்பி அடிச்ச, வெக்கமா இல்லையா அப்படின்னு கேட்டேன். அப்படி ஒரு மரம் மாதிரி நின்னான். அப்புறம் அவள் அப்பா வந்தால் சாயங்காலம் கூட்டின்னு போகிறதுக்கு. அவன் போய் சொல்லியிருப்பான் போல இருக்கு, மேம் இந்த மாதிரி என்ன திட்டினாங்க அப்படின்னு. அவள் அப்பா அந்த பையனை நிற்க வச்சுட்டே என்கிட்ட கேட்டார். நான் அப்போ டிஸ்பர்சல் அப்போ அங்கே நின்றுட்டுருக்கேன். மேம் என் பையன் காப்பி தானே மேம் அடித்தான், கொலையா பண்ணிட்டான், என்ன ஒரு காப்பி அடிச்சதுக்கு வெக்கமா இல்லையான்னு நீங்கள் கேட்டுருவீங்களா அப்படின்னு கேட்டார். ஸோ நான் அப்போவே என்னோடய ஸ்கூல் வைஸ் பிரின்ஸிபலை கூப்பிட்டு சொன்னேன், இவர்கிட்ட பேசியே பிரயோஜனம் இல்லை, இவன் என்ன மார்க் வேணால் வாங்கட்டும், இந்த வருஷத்தோடு இவனுக்கு டிசி கொடுத்து அனுப்பிச்சிடணும்னு. என்னோட இந்த 21 வருஷ சர்வீஸில் எந்த குழந்தைக்குமே அந்த குழந்தை தப்பான குழந்தைன்னு நான் டிசி கொடுத்ததே கிடையாது. ஏன்னா எந்த குழந்தையுமே தப்பான குழந்தையா இருக்க முடியாது. தப்பு பண்ணும் எல்லா குழந்தையும், ஆனால் எந்த குழந்தையுமே தப்பான குழந்தையா இருக்க முடியாது. ஆனால் குழந்தைய தப்பாக வளர்க்குற பேரண்ட்ஸ் வச்சுட்டு நம்ம மற்ற குழந்தைங்களை ஸ்பாயில் பண்ண முடியாது. நான் என் புள்ள காப்பி அடிச்சது என்ன தப்புன்னு பையனை வச்சுட்டு ஒரு அப்பா கேட்கும்போது நான் அந்த பையனை என்கரேஜ் பண்ணி அதே ஸ்கூலில் நான் கண்டினியூ பண்ண வச்சேன்னா என்னால் டிசிப்ளினை அந்த ஸ்கூலில் கொண்டு வர முடியாது. நான் ஒரு ஃபெயிலியர் பிரின்சிபல் தான். ஸோ அது நான் அப்போது பெற்றோர்கள் சரியாக வளர்க்காத பட்சத்தில், அந்த குழந்தைய திருத்த முடியாத பட்சத்தில் தான் இது வரைக்கும் நான் டிசி கொடுத்துருக்கேனே ஒழிஞ்சு, இந்த குழந்தை தப்பான குழந்தைங்கிறதுக்காக எந்த குழந்தைக்குமே நான் கொடுத்ததில்ல, கொடுக்கவும் மாட்டேன்.
ஸோ கதைக்கு வரேன். அப்போது சோமு வந்து அந்த மாதிரி ஊதாரியாக வளர்ந்துட்டு இருந்தான். ராமுவும் படித்தான், சோமுவும் படித்தான். சோமு படித்தான், 80-85% வாங்கினான். ராமு ஒரு 90-95% வாங்கி ரெண்டு பேரும் நல்ல இடத்துக்கு வேலைக்கு போனாங்க. த்ரூ அவுட் இந்த ஜேர்னி ஆஃப் சைல்ட்ஹுட்டில் பார்த்தீங்கன்னா, ஸோ ராமுக்கு சோமு பண்ணுறதெல்லாம் தானும் பண்ணணும்னு ஆசை. ஆனால் அந்த எக்ஸ்போஷர் கிடையாது. ஏன்னா ரெண்டு பேரும் பக்கத்து பக்கத்தில் வீட்டிலே இருந்தாங்க. அவள் அப்பா அம்மா சொன்ன ஒரே விஷயம், இன்னைக்கு காசு இல்லை பண்ணுறதுக்கு, அது வேற விஷயம். ஆனால் இந்த குணம் நம்ம குடும்பத்துக்கு ஆகாது, இந்த குணம் நம்ம குடும்பத்துக்கு ஆகாது, நமக்கு நாளைக்கு காசே வந்தாலுமே இந்த குணம் நம்ம குடும்பத்துக்கு ஆகாது அப்படின்னு சொல்லியே வளர்த்தான். நான் உங்களுக்கு சொல்லவே தேவையில்லை, வாழ்க்கையில் வெற்றி அடைஞ்சது ராமுவா சோமுவான்னு. நம்மள நிறைய பேர் சோமுவா சுற்றின்னு இருக்கா. நான் நிறைய பேர் பார்த்துருக்கேன். 15,000 தான் சம்பளம் வாங்குறா, ஆனால் 1.5 லட்சத்துக்கு ஃபோன் வாங்குறா. எப்படின்னு தெரியல. அதாவது வாங்கக்கூடாது, அவளுக்கு தகுதி இல்லைன்னு நான் சொல்லலை. அங்கேயும் ஒரு ஃபினான்ஷியல் டிசிப்ளின் வேணும் இல்லையா, ஒரு ஒழுக்கம் வேணும் இல்லையா? 1.5 லட்சத்துக்கு ஃபோன் வச்சுருந்தா தான் என்னை மதிப்பாங்கிற ஒரு ஃபீலிங்கில் தானே இருக்காவா. 1.5 லட்சத்துக்கு சம்பளம் வாங்குற மாதிரி வளரணும்னு தோணலை இல்லையா? அந்த அர்த்தத்தில் சொல்கிறேன். அப்போது வாழ்க்கையில் வெற்றி அடையணும்னா காசு சம்பாதிக்கிறது மாத்திரம் போராது, அது முக்கியம், அது மாத்திரம் ஆனால் போராது. டிசிப்ளின்டு லைஃப் தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். என்னோட வீட்டை எடுத்துட்டிங்கன்னா ஹையஸ்ட் டிசிப்ளின் ஆர்டர் இருக்கணுங்கிறது நாங்கள் வீட்டில் மெயின்டைன் பண்ணுவோம். சம்டைம்ஸ் பசங்களே சொல்லும், என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் வீட்டிலலாம் இப்படி இல்லை, இங்கே மட்டும் ஏன் இப்படி இருக்குது அப்படின்னு. அப்போ நம்ம புரிய வைக்க முடியா இருக்கும் அந்த குழந்தைக்கு. அது தப்புன்னு சொல்லலை, ஆனால் நம்ம வீடு இப்படி தான் இருக்கும், அதான் நம்ம வீடு. நாளைக்கு நீ வளர்த்து உனக்குன்னு ஒரு வீடாகி நீ ஒரு குடுத்தனம் நடத்தும் போதும் அந்த வீடும் இப்படி தான் இருக்கும். பீஸ்ஃபுல்லாக இருக்கணும்னா டிசிப்ளினாக இருக்கணும் அப்படிங்கிறத நம்ம புரிய வைக்கணும். நம்ம வீடு, நம்ம குடும்பம், நம்ம வாழ்க்கை முறை அப்படிங்கிறத இன்ட்ரடியூஸ் பண்ணினா குழந்தைங்களுக்கு இந்த அதர் இன்ஃப்ளூயன்சஸ்லேருந்து வெளியில் வந்து ஈஸியாக கற்றுட்டு நல்லா வளருவாங்க. முயற்சி பண்ணி பார்க்கலாம். நன்றி, நமஸ்காரம்.